அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து Heal Your Heart E E C P treatment centre வீடியோவில் வந்து கொலஸ்ட்ராலை பற்றி பார்ப்போம். ஸோ எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்தாலே ஹார்ட் அட்டாக் வந்துடும், நமக்கு செஸ்ட் பெயின் வந்துடும், இருதய நோய் வந்துரும்னு பயப்படுறாங்க. ஸோ வந்து ரத்தத்தில் இருக்க எல்லா கொலஸ்ட்ராலும் வந்து ஆபத்தான கொலஸ்ட்ரால் கிடையாது, அதாவது பேட் கொலஸ்ட்ரால் கிடையாது. நீங்கள் கொலஸ்ட்ரால்னு எடுத்துக்கிட்டாலே வந்து ரெண்டு டைப் ஆஃப் கொலஸ்ட்ரால் இருக்குது. ஒன்று வந்து நல்ல கொலஸ்ட்ரால், இன்னொன்று வந்து கெட்ட கொலஸ்ட்ரால். இந்த கெட்ட கொலஸ்ட்ராலை தான் நம்ம வந்து எல்டிஎல், லோ டென்சிட்டி லைப்போப்ரோட்டீன் சொல்லுவோம். இதுதான் உங்கள் பிளட்ல மெஷர் பண்ணுறோம். இந்த எல்டிஎல் கொலஸ்ட்ரால் என்ன பண்ணும்னா, இந்த கொலஸ்ட்ரால் ரத்தத்தில் இருக்க கொலஸ்ட்ராலை கொண்டு போய் உங்கள் ரத்த குழாயில் வந்து டெபாசிட் செய்யுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த டெபாசிட் செய்யும் பொழுது ஸ்லோவாக வந்து ரத்த குழாயில் இந்த அடைப்பு உருவாகிறது. இந்த கொலஸ்ட்ரால் பார்ட்டிகல்னால வந்து அடைப்பு உருவாகிறது. அந்த அடைப்பு ஒரு லெவலுக்கு வந்த பிறகுதான் உங்களுக்கு இருதய நோய், அதாவது நெஞ்சு வலி, மாரடைப்பு எல்லாம் வருது. ஸோ இந்த கொலஸ்ட்ராலை தான் நம்ம பேட் கொலஸ்ட்ரால்னு சொல்லுவோம். ஸோ நிறைய மெடிக்கேஷன், எக்ஸசைஸ் இதெல்லாம் எதுக்கு செய்கிறோம்னா இந்த கொலஸ்ட்ராலை குறைப்பதற்காக. ஆனால் நம்ம ரத்தத்திலே வந்து இன்னொரு டைப் ஆஃப் கொலஸ்ட்ரால் இருக்குது. அந்த கொலஸ்ட்ராலை தான் நம்ம வந்து குட் கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து ஹெச்டிஎல், ஹை டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன். இந்த குட் கொலஸ்ட்ரால் என்ன செய்யுதுன்னா, இதை வந்து ரெண்டு வகையாக சொல்லலாம். இந்த குட் கொலஸ்ட்ரால் என்ன செய்யுதுன்னா, முதல்ல வந்து இந்த ரத்த குழாயில் இருக்க அடைப்புக்கு போகும்போது அந்த ரத்த குழாயில் இருக்க அடைப்பின் உள்ள கொலஸ்ட்ராலை வந்து அந்த அடைப்புல இருந்து எடுக்குது. எடுத்த பிறகு என்ன செய்யுதுன்னா, இதை எடுத்துட்டு போய் வந்து நம்ம லிவரில் கொண்டு போய் டெபாசிட் செய்யுது. அந்த லிவரில் என்ன பண்ணுதுன்னா, சில மெட்டபாலிசம் செஞ்சு அந்த கொலஸ்ட்ராலை வந்து பிரேக் டவுன் பண்ணி பைல்னு சொல்லுவோம், பித்தம். இந்த பைலை வந்து உங்கள் கால் ப்ளூடர் மூலம் மூலம் எக்ஸ்கிரீட் செய்யுது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் the time பேஷண்ட்ஸோட very important question, நம்ம கன்சல்டேஷன் பண்ணும்போது எல்லாருமே கேட்குற கொஸ்டின் என்னன்னா, நம்ம இருதய நோயின்னு சொன்ன உடனே சில நேரத்தில் ஆஞ்சியோகிராம் செய்து கொண்டு வருகிறார்கள். ரத்த குழாயில் அடைப்புன்னு சொன்ன உடனே அவங்களோட முதல் கொஸ்டின் வந்து, டாக்டர் எப்படியாவது இந்த அடைப்பை வந்து எனக்கு நீக்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அலோபதிக் மெடிசனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சர்ஜரி செய்கிறீங்களோ, ஸ்டென்ட்டு போடுறீங்களோ, இல்லைனா இந்த EECP ட்ரீட்மெண்ட் செய்து கொள்கிறீங்களோ, எந்த சிகிச்சை செய்தாலும் அந்த அடைப்பில் இருக்க அந்த கொலஸ்ட்ராலை வந்து எடுப்பது கிடையாது. அந்த அடைப்பையும் வந்து ரிமூவ் பண்ணுறது கிடையாது. ஸோ இது இப்போ சம்மந்தமாக எந்த டெஸ்ட், எந்த ஒரு ஆராய்ச்சியும் பண்ணலையான்னு கேட்டிங்கன்னா இதற்கு ஒரு காரணம் உள்ளது. எதனால் இதை முடியல அப்படின்னீங்கன்னா, இப்போ என்ன நினச்சாங்கன்னா, முதல்ல வந்து இந்த ஹெச்டிஎல் லெவலை வந்து இன்க்ரீஸ், அதாவது நல்ல கொலஸ்ட்ராலை இன்க்ரீஸ் பண்ணால் நேச்சுரலாகவே வந்து அந்த கொலஸ்ட்ராலை வந்து அந்த ஹெச்டிஎல் தான் எடுத்துருமே, அப்போ வந்து ரத்த குழாயில் அடைப்பு குறைஞ்சிரும் அப்படின்னு நினச்சாங்க. அதற்காக வந்து சில மெடிசன்ஸ், சில காமன் மெடிசன் எக்ஸ்டர்னல்னு சொல்லுவோம், வெளியில இருந்து வந்து இந்த நியாசின் என்ற மாத்திரையை வந்து கொடுக்குறாங்க. இந்த மாத்திரைகள் வந்து ஹெச்டிஎல் லெவலை இன்க்ரீஸ் செய்ய முடியும். அப்படி இன்க்ரீஸ் செய்தாலும் எந்தவித பயனும் இல்லை. அதனால வந்து ஹார்ட் அட்டாக்கையும் தடுக்க முடியல, ஸ்ட்ரோக்கையும் தடுக்க முடியல, டெத்தையும் நம்ம வந்து தடுக்க முடியல. அப்போ வந்து இந்த ஹெச்டிஎல் லெவலை இன்க்ரீஸ் பண்ணால் முடியாதா அப்படின்னு பார்க்கறதுக்கு ஒரு பெரிய ட்ரையல் ஒன்று செஞ்சாங்க. இதில் என்ன பண்ணாங்கன்னா, சில மெடிசன்ஸ் ஸ்பெசிஃபிக்கலாக வந்து கோலிஎஸ்டரைல் வந்து டிரான்ஸ்ஃபர் புரோட்டீன் இன்ஹிபிட்டர், இது ஒரு மெடிசன், இதை வந்து ஒரு இன்ஹிபிட்டர் ஆர் ஒரு புரோட்டீன் மெடிசன் வச்சுக்கோங்க. இந்த மெடிசனை கொடுக்கறதன் மூலம் வந்து ஹெச்டிஎல் லெவலை வந்து மிக அதிகமாக இன்க்ரீஸ் செய்ய முடிந்தது. அப்படி இருந்தாலும் அந்த இன்க்ரீஸ் செய்த ஹெச்டிஎல்னால வந்து உங்கள் மாரடைப்பையோ உங்கள் இரத்த குழாய் அடைப்பையோ வந்து நீக்க முடியவில்லை. இதற்கு காரணம் அவங்களுக்கு புரியவில்லை. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, ப்ராபபிளி ஹெச்டிஎல் இன்க்ரீஸ் பண்ணுறதை விட அதோட குவாலிட்டி, அதோட குவாலிட்டினா என்ன பண்ணுவோம்னா, இந்த ஹெச்டிஎல்ல வந்து ஒரு சின்ன புரோட்டீன் இருக்குங்க, அப்போலிப்போ புரோட்டீன் ஒன்று இருக்குது, ஏ ஒன்னு சொல்லிட்டு. இந்த புரோட்டீன் தான் உங்கள் ரத்த குழாயில் இருக்க கொலஸ்ட்ராலை வந்து அட்டாச் பண்ணி வெளியே எடுக்குது. அப்போ என்ன நினச்சாங்கன்னா, இந்த புரோட்டீனை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துட்டோம்னா டெஃபினட்டாக வந்து ரத்த குழாய் அடைப்பும் குறையும், மாரடைப்பும் குறையும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ட்ரையல் செய்தார்கள். இந்த ட்ரையல் என்ன பண்ணாங்கன்னா, சிஎஸ்எல் ஒன் ஒன் டூ, இது வந்து ஒரு ஹியூமன் பிளாஸ்மா டிரைவ்ட் அப்போப்ளோட்டின்னு சொல்லலாம். இதை வந்து இன்ஜெக்ட் பண்ணாங்க. இன்ஜெக்ட் பண்ணுறது மூலம் வந்து உங்கள் ஹெச்டிஎல் நல்ல கொலஸ்ட்ராலோட எஃபிகசி குவாலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ண முடிஞ்சுது. இருந்தாலும் அவர்களால் வந்து இருதய மாரடைப்பை வந்து தடுக்க முடியல, ஹார்ட் அட்டாக்கையும் தடுக்க முடியல. இப்போ இதில் என்ன வருதுன்னா, இந்த ட்ரையல் எல்லாம் வந்து ரீசெண்டாக வந்ததுங்க. இப்போ ஏப்ரல் டூவில் தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் தான் பப்ளிஷ் பண்ணாங்க. இதன் மூலம் மக்கள் என்ன தெரிஞ்சு கொள்ள வேண்டும்னா வந்து கொலஸ்ட்ராலை வந்து ரத்த குழாயில் அடைப்பில் இருக்கிறத வந்து நீக்குவதனால வந்து ஹார்ட் அட்டாக்கையோ மாரடைப்பையோ நம்மளால் தடுக்க முடியாது. அதனால வந்து இந்த இரத்த குழாயில் இருக்க அடைப்பை நிவர்த்தி செய்யணும், அதை எடுக்கணுன்றதை வந்து இப்போது வந்து மூடி வைத்து விட்டார்கள். அதனால வந்து உணவு பழக்கங்கள், மருந்துகள், எக்ஸசைஸ் இவை மூலம் ஹார்ட் அட்டாக்கை குறைப்பதற்கான வழிமுறைகளை பார்க்க வேண்டுமே தவிர அந்த இரத்த குழாயில் அடைப்பை வந்து நீக்க வேண்டும் என்பதை நினைப்பதை வந்து எல்லாரும் வந்து தவிர்க்க வேண்டும்.
ஒரு இருதய நோயாளிக்கு வந்து BypassSurgery, Angioplasty சிகிச்சை முறை தான் முன்னாடி கொடுக்கப்பட்டு வந்துள்ளது. ஸோ இதற்கான மாற்று சிகிச்சை முறை வந்து E E C P, enhanced external counter pulsation, heal your heart VasoMeditech E E C P treatment centre.